பாடி. திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. சிவாய நம, சிவாய நம. மந்திரத்தினுடைய தொடக்கம் காதணி. திருமூலநாயனாருடைய திருமந்திரம் தந்திரம் 6, தலைப்பு 10, தலைப்பு பெயர் தவவேடம், நிறைவு மந்திரம். நிறைவு மந்திரத்தின் தெளிவுரை 1. காதில் அணியப்படும் குண்டலம், ருத்திராக்க மாலை, ஊதுகின்ற திருச்சங்கு, குண்டலத்தில் உயர்ந்த 6 கட்டி. 6 கட்டினா 6 மணிகள் தொங்க விடுவாங்க, அதான் 6 கட்டி. திருவோடு, தவச்சாலை, பர்ணசாலைன்னு சொல்லப்படுகிற தவச்சாலை, பாதுகை, யோகம் செய்வதற்குரிய இருக்கை, புலித்தோல் மாந்தோல் இருக்கை, யோக பட்டம், யோக தண்டம். இந்த 10 தவவேடம். காதல குண்டலம், ருத்ராட்ச மாலை, திருச்சங்கு, 6 கட்டி, திருவோடு, தவச்சாலை, பாதுகை, யோகம் செய்வது உரிய புலித்தோல் மாந்தோல், யோக பட்டம், யோக தண்டம். குறிப்புரை: இது அவரவர் இயல்புக்கு ஏற்றபடி கொள்வர். நாம் போய் 10ல் 9 தான் இருக்குது, இவர் தவ வேடத்துக்குரியவர் அல்லன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அவங்கவங்களுடைய தோற்றத்துக்கு கொள்வர். தவச்சாலை எப்படி தவ வேடமாகும் என்றால், தவச்சாலை உபாங்கம், உப அங்கம். தவச்சாலை இல்லாமல் ஒருத்தர் இந்த வேடத்தில் இருக்க முடியாது. இப்போ திருவோடு வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், பாதுகையை பாதுகாக்க இடம் வேணும், தண்டத்தை பாதுகாக்க இடம் வேணும். எத்தனையோ சன்னியாசிகள் அவங்க கையில் அந்த மூங்கில் குச்சி ஒன்று வச்சுருக்காங்களா, அதை தொலைச்ச சன்னியாசிகள்லாம் இருக்கிறாங்க. போலீஸ்காரர் அவர் கையில் வச்சுருக்கிற எதை தொலைச்சிடக்கூடாது, அந்த லத்தி துப்பாக்கியை தொலைச்சிடக்கூடாது, பெரிய விசாரணை ஆயிரும். அதே மாதிரி நம்ம சாமிகளே நிறைய பேர் எதை தொலைத்த சாமிகள் இருக்காங்க. ஒரு மூங்கில் பிரம்பு கையில் வச்சுருப்பாங்க, அந்த ஊன்ற மாதிரி, அதை அவர் என்ன செய்யக்கூடாது, தொலைக்கக்கூடாது. அப்படின்னா அதை பாதுகாக்கிறதுக்கு அடுத்த உடனே அவர் என்ன கேட்பார், அதை கொடுக்கும்போது இதை நீ தொலைச்சிடக்கூடாதுன்னு அவர் என்ன கேட்பார், எங்கே அதுதான் தவச்சாலை. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மதுவை காணல.
ஆ தவவேடம். மந்திரத்துக்கு மந்திரம் நம்பர் மாறுறதுனால அதுக்குள்ளே போகிறதே பெரிய சவால் தான். தவம் தீபத்தில் இந்த மந்திரத்துக்கு உரை எழுதுங்க. இந்த சங்குன்னு ஒரு பொருள் வந்ததுல இதில் அது வந்து அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐந்தெழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா? நாதத்தை எழுப்பும் சங்குங்கிறாங்க. இது என்ன சொல்லுதுன்னா நாதமாகி ஐந்தெழுத்து சங்கு தனித்தனியாக சொல்லுது. சங்கு இருக்குது. இந்த ஆறு கட்டி என்பது ஆறு பகைகளை வென்றவர், காமம் முதலிய ஆறு பகையை வென்றவர் என்பதை குறிக்கும். காதுல ஆறு மணிகளை கோர்த்து அணியப்படுவது. கப்பறைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. கப்பறைனா உணவு ஏற்கின்ற கபாலம் அல்லது கபாலம் மாதிரி இருக்கிற திருவோடு. எலும்பை தான் மண்டையோட தான் ஏந்தணும்னு கிடையாது, எதுவும் ஏந்தலாம், அந்த திருவோடு வச்சுக்கிடலாம். யோக பட்டம்னா என்ன அர்த்தம்னா, யோகத்தில் இருக்கும்போது அதாவது முழங்காலையும் முதுகையும் சுற்றி கட்டப்பெறும் பட்டிகை. முழங்காலையும் முதுகையும் சேர்த்து கட்டிக்கிடுவாங்களாம். ஏன்னா முதுகு என்ன செய்யாமல் இருக்கிறதுக்காக, வளையாமல் இருக்கிறதுக்காக. தண்டம்ங்கிறது யோக தண்டம். இந்த அகத்தியெல்லாம் வச்சுருப்பார்ல, அந்த மாதிரி யோக தண்டம். இதெல்லாம் ஒவ்வொன்றா இப்போவே வாங்கிட வேண்டியதுதான். இப்போ இல்லைன்னா திருமூலர் எதுக்கு இப்போவே இதை சொல்லித்தராரு? ஒவ்வொன்றா வாங்கிட வேண்டியதுதான். இதான் யோக தண்டம். அடுத்தது அவ்வளோதான் அதில் சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் நிறைவு. காதணி குண்டலும் கண்டிகை நாதமும் ஊது சங்கமும் உயர்கட்டி கப்பறை ஏதுமில் பாதுகம் செருப்பு யோகாந்தம் ஆதனம் ஏதமில் யோகப்பட்ட தண்டம் ஈரைந்தே. 10 அடையாளம் நிறைவு. அடுத்த தலைப்புக்கு போகிறோம். திருநீர். திருநீருங்கிற தலைப்புக்கு போக போகிறோம். திருநீருங்கிற தலைப்பில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
திருநீர் தவவேடங்களில் முதன்மையானது. அதனால் 10வது தலைப்பில் திருநீரை சொல்கிறாரு, தனியாக 3 மந்திரத்தில் சொல்கிறாரு. அதற்கு முன்பு இந்த 10 இது சொல்லிட்டோம்ல, என்னதெல்லாம் செல்லு ஆஃப் ஆகிருக்குது, எப்போ ஆஃப் பண்ணுன்னு தெரில. ஆஃப் பண்ணும்போது யாராவது கவனிச்சிங்களா? அந்த காதணி முடியுதான் பாருங்க. கங்காளன்
கவசத் திருநீற்றை
பூசும் கவச திருநீட்டை எடுத்துருங்க.
மங்காமல்
அது அந்த மந்திரம்தான். தெளிவுரை
இது முதல் மந்திரம்
என் மைக்கு நமக்குள்ளது, எல்லாமே நம்ம செட்டே நமக்குள்ளது.
அது முடியல. ஃபஸ்ட்டு
தெளிவுரை
அல்ல,
முதல் மந்திரம் முடியலையே.
எந்த மந்திரம்?
நாளும் நூலும் சிகையும்.
நூலும் சிகையும்
அதில் எதில்
ஃபர்ஸ்ட் ஒன் திருநீர்ல
திருநீர் முதல் மந்திரம்.
இவர் வந்து கங்காளன் பூசும் தான் முதல்ல சொல்கிறாரு.
ஓ அப்படிங்களா?
நூலும் அடுத்த மந்திரம் எப்படி தொடங்க, அது அடுத்ததில் வருது. இதில்
ஓ சரி.
திருநீருக்கு இப்போ பஞ்சாக்கரம் பார்க்குறாரு ஐயா.
அந்த இது கூட மைக் செட்டு கூட வச்சா போயிடும். இதை ஒரு பைய எடுத்து
திருநீர் இது வருது.
வெயிட் நானே சொல்கிறேன். இதை வைக்க பை இருக்காம அது வயிறை கழட்டினா போதும், செட்டு நமக்குள்ளது.
ஓ
உங்கள் புஸ்தகத்தில் எது முதல் மந்திரம்ங்க?
நூலும் சிகையும்
நூலும் சிகையும்
அடுத்த மந்திரம்
கங்காளன்.
கங்காளம்.
எல்லாம் இது மாற்றி கிடக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஓ சரி, பரவாயில்ல. சரி சரி சரி.
கங்காளன் எழுதுங்க. தெளிவுரை, யாராக இருந்தாலும் எலும்புக்கூட்டை தோளிலே கொள்ளும் சிவபெருமான் பூசுகின்ற திருநீட்டை அணிந்தவருக்கு கவசமாக இருக்கின்ற திருநீட்டை, அதுக்குள்ளே நிறைய பை இருக்கும், அது அதில் ஒரு பைக்குள்ளே இதை தனியாக வச்சுருங்க. என்ன திருநீட்டை அதன் ஒளி விளங்குமாறு பூசி மகிழ்ந்தால் அவர்களிடத்தில் வினைகள் தங்காது, அவர் வீடு வேறு பெறுவார், அதாவது சிவன் அடியை சேர்வார். இந்த அடுத்த மந்திரத்தில் உங்களுக்கு 2 சந்தேகம் தீரும். ஐயர் ஏன் பூநூல் போட்டிருக்கிறாரு, ஐயர் ஏன் குடிமி வச்சிருக்கிறாருங்கிறது அடுத்த மந்திரத்தில் வரும். ஏற்கனவே நடத்திட்டோம், அவங்களுக்கெல்லாம் நடத்திட்டோம், அவங்களாம் அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த மந்திரம் பதிவாகாமல் போயிட்டு அப்படி தானே எடுத்துட்டோம்.
இல்லை, யோக குரு அன்னைக்கு அவங்க தனியாக கிளம்பி
ஆமாம் ஆமாம், அங்கே எடுத்தோம். ஆமாம், குறிப்புரை எழுதுங்க. கங்காளன் பூசும் என்றது பேரூழி சாம்பலை குறித்தது. இந்த மந்திரம் கொஞ்சம் ரொம்ப முக்கியம் சார். இந்த 2 மந்திரமும் சைவ நெறியில் நிற்பவர்களுக்கு திருநீரே கவசம். நமக்கு ஏதோ ஆபத்து வருமோ அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் திருநீர் அதிகமாக பூசிக்கிடணும். அடுத்தது முக்கியமான வார்த்தை சார், திருவைந்தெழுத்து அத்திரம். அத்திரம்னா அஸ்திரம். யாராவது இவரால் நமக்கு ஆபத்து வரும்னா அவரை அணுகும்போது நாம் அந்த 5 எழுத்தை கொஞ்சம் அதிகமாக சொல்லணும். அத்திரமாவது 5 எழுத்துமே. இவங்களால் நமக்கு ஆபத்து வரும் போல தெரியுது, இவங்களால் நமக்கு இடைஞ்சல் வரும் போல தெரியுதுன்னா அந்த நேரத்தில் என்ன சொல்லணும்? 5 எழுத்து அதிகமாக சொல்லணும். அதுதான் நமக்கு அம்பு.
அதைத்தான் திருவைந்தெழுத்தே அத்திரமும் ஆகும். வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன் அஞ்செழுத்துமே.
அத்திரமாவான்.
மூன்றாம் திருமுறை 22வது பதிகம். இக்கவசமும் அத்திரமும் வினையாகிய பகை வந்து தாக்காமல் காப்பதும், வினை தாக்காமல் காப்பது திருநீர் சார். தாக்கிச்சுன்னா காப்பாத்துறது ஐந்தெழுத்து. இன்னொரு குறிப்பும் கொடுத்திருக்கிறார். திருநீறு செய்கின்ற காப்பையும் ஐந்தெழுத்து செய்கின்ற தடுக்கின்ற வேலையையும் வேறு எதாலும் செய்ய முடியாதுங்கிறார். சிவகதி என்பது இது ஒரு புதிய பாடம். அன்றைக்கி நான் நடத்தும் போதே நினச்சேன், இதெல்லாம் கேட்க ஆள் இல்லாமல் போயிட்டாங்களே, இதெல்லாம் அவ்வளவும் புது செய்தி. சிவகதிங்கிறதுக்கு நம்ம இவ்வளவு நாளும் வீடு வேறுன்னு பொருள் சொல்கிறோம். இங்கே வந்து சிவகதி என்பது அபரமுத்தி, திருவடி சேர்தல்ங்கிறது தான் பரமுத்தி. பஞ்சாக்கர தீபத்தில் இந்த மந்திரத்துக்கு என்ன பொருள்னு பார்க்க போகிறோம். முன்னுரை. திருநீறு அணிவதன் பயன் கூறுகிறது இந்த மந்திரம். திருநீற்றை அணிவதால் வினைகடும், பதமுத்தி அபரமுத்தி வரும், வீடு வேறு பெறலாம். கங்காளன் இறைவன் முழு எலும்பை கையில் தண்டமாகவும் எலும்புகளை மாலையாகவும் சர்வ சங்கார காலத்தில் அணிந்து கொள்வார். அணிந்து தாண்டவம் செய்வார். அப்போது அவன் உடம்பில் படிந்த சாம்பல் விபூதி. வினை பற்றாமல் தடுப்பது திருநீறு, அதனால் கவசம் எனப்பட்டது. மங்காமல் என்பதற்கு பொருள் திருநீற்றின் ஒளி குறையாமல், அதாவது திரும்ப திரும்ப பூசிக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம்.
திருநீறு மூன்று வகையான வினைகளையும் கெடுக்கும். தங்கா உயிரை பற்றி நில்லாது, சிங்காரம் ஆனந்தம், திருவடி முத்தி. மந்திரத்தின் பொருள் பாருங்க. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரை யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தடையில்லாத தெளிவாக இருக்குது. அடுத்த மந்திரம், அடுத்த மந்திரம் தான் மிக நுட்பமான மந்திரம். அதை நடத்தும்போது இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்களே நினச்சிக்கிட்டு நடத்தணும். எதுக்கு ஐயர் பூணூல் போட்டிருக்காரு, அதெல்லாம் அதுக்கு விளக்கம் சொல்கிறார். ஏன் ஐயர் குடுமி வச்சிருக்கிறாரு? நல்ல மந்திரம். நூலும் என்று தொடங்குகிற மந்திரம், அதற்கான தெளிவுரை. அந்தண வேடத்தில் முதன்மை பெற்று விளங்குவது முப்புரி நூல். முப்புரி நூல் அந்தணருடைய குடுமி. இதன் நுட்பத்தை அறிவில்லாதவர்கள் அறிய மாட்டார்கள். முப்புரி நூல் உபநிடதத்தை குறிக்கும். பாருங்க, ஐயர் போட்டிருக்கிற பூநூல் எதை குறிக்குது?
ஓ
ஐயருக்கே தெரியாது, அதான் பிரச்சனை.
இதான் உண்மை.
உபநிடதத்தை குறிக்கும். அவருடைய குடுமி உபநிடத பொருளை குறிக்கும்.
ஓ
அவர் இந்த உண்மையை உணர வேண்டுமென்றால் பதியையும் பசுவையும் அறிய வேண்டும், வேதத்தை ஓத வேண்டும், உபநிடதத்தை உணர வேண்டும். வெறும் குடுமி போட்டுக்கொள்வதாலும் முப்புரு நூல் அணிவதனாலும் இவை வந்துவிடாது. திருநீறு என்று தலைப்பு வைத்துக்கொண்டு திருமூலர் இதை சொல்ல வேண்டியது ஏன் சார்? திருநீர்னா திருநீர் தானே சொல்லணும், எதுக்கு குடுமி முப்புரி நூல்லாம் சொல்கிறாரு?
ஆமா. முப்புரி நூலு.
என்ன அர்த்தமா? வேதங்களை உணர்ந்தவரே திருநீர் பூசுறதுனுடைய சிறப்பா.
ஓ
ஆமாம், வேத வேதாந்தங்களை நன்கு உணர்ந்து ஓதி உணர்ந்தவர் திருநீற்றின் பெருமை உணர்ந்தவராம்.
ஏன் நம்ம ஞான சம்பந்தர் என்ன சொன்னார்? வேதத்தில் உள்ளது அதான், அது இங்கே வந்து மேட்ச் ஆகுது.
நீர்.
வேதத்தில் உள்ளது நீர். அது பாண்டியன் முன்னால் பாடியது. அது அதை அதில் குறிப்பிட்டிருக்கிறார். திருநீற்றின் பெருமையை ஒரு உபநிடதம் தனியாக சொல்லுகிறது. அந்த உபநிடதத்தின் பெயர் சாபாலம். ஆமாம், திருநீரை வெறும் சாம்பல் தானே என்று இகழக்கூடாது. அவ்வாறு இகழ்பவர் மூடருங்கிறார். பராவணமாவது நீருங்கிறார். பராவணம்னா அருள். அந்த பராவணமாவது நீருங்கிறத தான் திருமூலர் கவச திருநீருங்கிறார். அருள் நம்மளை காப்பாற்றுது, திருநீரும் கவசமாக காப்பாற்றுது. எங்கேயாவது நம்ம போகும்போது ஒரு ஆபத்தான இடம், சிக்கலான இடம், நமக்கு நல்லது நினைக்காத இடம்னா எதை அதிகமாக பூசிக்கணும்?
திருநீர் அதிகமாக குடிச்சு
திருநீர் அதிகமாக பூசிக்கணும். அவன் நம்ம கண்ணுக்கு நேர் பேசினாலும் நம்ம இப்படி குனிஞ்சுக்கிடணும். எதை காட்டணும்?
திருநீர்
கேடயத்தை காட்டணும் என்று சொல்லுகிறார்.
இல்லை, அது காக்குங்க ஐயா.
ஆமாம், பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும். அதனால தான் இந்த திருஞான சம்பந்தர் பாவம் அறுப்பது நீர். உரையாசிரியர் ரொம்ப கும்பிடணும். அந்த திருமந்திரத்தையும் திருநீட்டு பதியத்தையும் அழகாக மேட்ச் பண்ணுறார். பாவம் அறுப்பது நீர். இதை நடத்தின அன்னைக்கு நான் ரொம்ப வருத்தத்தோடு நடத்தினேன். இதை கேட்க வேண்டிய ஆட்கள் ஒருத்தருமே இல்லையே, 2 பேர் தான் இருந்தாங்க அன்னைக்கு. யாரெல்லாம்?
அங்கே வந்து சொன்னீங்க ஐயா, ஐயா குணசாலி ஐயா, இன்னைக்கு முக்கியமான மந்திரம் இருக்குன்னா அதை கேட்கறதுக்குள்ள உங்களுக்கு யோகம் இல்லை, நாங்களாம் கேட்கல.
ஆமாம் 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 ஆமாம், இவங்க 2 பேர் தான் இருந்தாங்க.
இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்,
மட்டும்தான் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் இல்லை. ஆனால் ரெண்டு பேர் மகாவும் அவங்க பாக்கியமாக ரெண்டு பேர் இதுதான் அந்த
யாரோ 2 பேர் தான் அட்டன் பண்ணாங்க. ஆமாம், இதில் சொல்கிறாரு பாவம் அறுப்பது நீர் என்றார். திருநீறு இறைவன் திருவருளை ஆகும். 4ஆம் திருமுறையில் 8வது பதிகத்தில் 9வது மந்திரம் இறைவன் திருநீறு பூசி இருப்பதை சொல்லுகிறது. வெறிநீறு பூசி என்று சொல்லுகிறது. பூசுவதும் வெந்நீர். யாரு?
ஞானசம்பந்தம்.
மாணிக்க வாசகர். பூசுவதும் வெந்நீர். கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை, அதையும் இதில் எடுத்துக்கணும், அதையும் இதில் எடுத்துக்கணும். கந்தபுராணத்தில் சாபம் நீங்கு படலத்தில் இந்த செய்தி இருக்கிறது. 5ஆம் திருமுறையில் 23வது பதிகத்தில் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்களோ. சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும்.
என்று சொல்கிற குறிப்பை பார்க்கிறோம். சரியா? ஓரளவு அதில் உள்ள குறிப்பெல்லாம் எல்லாம் ஓரளவு எடுத்துட்டோம். பிறப்பால் உயர்ந்தவராக அந்தணர் இருந்தாலும் அவரை உயர்த்துவது திருநீர். இது பாருங்க, அந்தணர் ஒழுக்கம்னு ஒரு தலைப்பு இருக்குது சார் திருமந்திரத்தில். அங்கே இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. நூலது வேதாந்தம். அவருடைய நூல் வந்து வேதாந்தத்தை குறிக்குது, உபனிஷத்துத நுண்சிகை ஞானமா.
ஓ, அதே இருக்கு.
ஏற்கனவே சொல்லிட்டு தான் வந்திருக்கிறார். நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமா, அந்தணர் ஒழுக்கத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். பிறப்பால் உயர்ந்தவராக பிராமணர் இருந்தாலும் அவருக்கு பெருமை எதனால தான்? திருநீற்றால தான் அவருக்கு பெருமை என்பதை மது இப்போ போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கிளம்ப கரெக்டாக இருக்கும். சரியா? இந்த பால் வாங்குறதுக்கும் ஒரு இது வாங்கிடுங்க, சின்ன ஃப்ளாஸ்கில் பால் வாங்கிடுங்க. அந்த டீயை குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். பஞ்சாக்கர தீபத்தில் குறிப்பு பாருங்கள். முப்புரி நூல் சிகை இவற்றின் தத்துவத்தை இந்த மந்திரம் உணர்த்துகிறது. அந்தணர் இந்த முப்புரி நூல் சிகை உண்மையை உணர்ந்தவராக இருந்தால் அவர் ஓங்காரத்தை ஓதுபவராகிறார். ஓங்காரம் அகரம் உகரமாக பிரியும். அதுவே ஆன்மாவையும் இறைவனையும் குறிக்கும். இங்கு திருநீர் பேசப்பட்டாலும் மந்திரமாவது நீர் என்று சொன்னதுனால அந்த பிரணவ தியானமும் சேர்த்து சொல்லப்படுகிறது. மந்திரமாவது நீர்னு சொல்லியிருக்கிறோம்ல, திருநீர் எதுதான்? மந்திரம்தான். அதனால பிரணவ தியானமும் இதில் சேர்த்து சொல்லப்பட்டது.
நூலும் சிகையும் உணரா நின் மூடர்கள் நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமும். அழகா இருக்கு பாருங்க. பிராமணருக்கே தெரியாது இது, தெரிஞ்சா சந்தோஷம். பாலொன்றும் அந்தணர் பார்ப்பார் பரமுயிர் பார்ப்பார் பரம் உயிர் ஓரொன்றிரண்டனில் ஓங்காரம் ஓதிரே. அவர்கள் தன்னை அறிஞ்சிருக்கணும், தலைவனை அறிஞ்சிருக்கணும். அகரம் உகரத்தை அறிந்ததாக கருதப்படும் பிரணவ தியானத்தை இங்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் மந்திரமாவது நீருங்கிற திருநீற்றை பேசும்போது மந்திரத்தை சேர்த்து பேசியிருக்கிறார். இதுதான் செய்தி. பாடப்பகுதி நிறைவு. சிவாய நம. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளுமாறது கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையார் கரோகரா. சிவாய நம.